வணக்கம்ங்க. நம்ம தமிழ் சினிமாவில் இன்னைக்கு உள்ள ட்ரெண்டிங் என்னன்னு கேட்டீங்கன்னா, புது படங்கள் நிறைய இன்னைக்கு பெரிய ஆக்டர்ஸ்கள் நடித்த படங்கள் வராத காரணத்தினால பழைய படங்களை ரீமேக், அதாவது ரீ ரிலீஸ் செய்கிறாங்க. அதுல எந்த படத்தை மெயினா பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் படம், விஜய் படம், சமீபத்தில் அஜித் நடித்த மங்காத்தா படம் வெளிவந்தது. சூப்பர் ஸ்டார் படமாக ஆகட்டும், விஜய் படமாக ஆகட்டும், எல்லாத்தையும் தாண்டி ஒரு அதிக வசூலை படத்துள்ள படம் இந்த அஜித் நடித்த மங்காத்தா படம். இப்ப இந்த மங்காத்தா படம் ரீ ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றமே வந்துள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அஜித்துடைய ரசிகர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க என்பது இன்றைக்கு ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கு. அந்த புரிதலுக்கு ஒரு முற்றுப்புள்ளியும் இருக்கு. அந்த வீடியோவை நீங்க பார்ப்பதுக்கு முன்னாடி நம்ம சேனலை, DC MEDIA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப நம்ம வீடியோ கூட, அதாவது இன்றைக்கு அஜித் வச்சிருக்கோம். அஜித்துடைய ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்க, விஜயுடைய ஃபேன்ஸ் நிறைய இருக்காங்க. ஆனா விஜய் ஆரம்பத்திலே இருந்து அரசியலுக்கு வர வேண்டும் அப்படி என்பதுதான் அவருடைய எண்ணங்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, அஜித்துடைய படங்கள்ல பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் சாங் ஒன்றும் அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்காது, கதையில தான் கவனமா இருக்கும். ஆனா விஜயுடைய சாங் அப்படி இல்லை. சாங்ஸ் டியூன் போட்ட உடனே அதை விஜய்க்கு போட்டு காட்டுவாங்களாம், இந்த டியூன் உங்களுக்கு ஓகேவான்னு. அதே மாதிரி பாடலினுடைய வரிகளையும் போட்டு காட்டுவாங்களாம். ஏன்னா விஜய் எம்ஜிஆருடைய பாணியில, அஜித் அப்படி இல்லை, சிவாஜி கணேசனுடைய பாதையில. இப்ப விஜய்க்கு ஏன்னா அந்த ஓப்பனிங் பாடல்கள்ல அரசியலை மையமாக்க வேண்டும், தமிழ்நாட்டில் நம்ம அரசியலுக்கு வரப்போகிறோம், பாலிடிக்ஸ் பாடலாக கொஞ்சமாவது வர வேண்டும் அப்படின்ற எண்ணம் உள்ளவர் தான் விஜய். ஆனா அஜித் அப்படி இல்லை, ஆரம்பத்திலே இருந்து எனக்கு அரசியலே வேண்டாம் அப்படி. அதாவதுங்க, தமிழ்நாட்டுல நம்ம கலைஞர் அவர்கள் எடுத்துக்கிடுங்க, பராசக்தி என்கின்ற படத்துக்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் கதை எழுதவில்லை என்றால், வசனம் எழுதவில்லை என்றால், இன்றைக்கு தமிழ்நாட்டில் கலைஞர் யார் என்றே நாம் பார்த்திருக்க மாட்டோம். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சிவாஜி கணேசன்.
அதுக்கு அடுத்தால புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவரு சினிமாவில் பாடல்கள், கண்ணதாசன் வந்து பாடல் எழுதினார்னா இந்த பாடல் வந்து எம்ஜிஆருக்கு பொருத்தமாக இருக்கும். அது நம்ம ஒரு பாட்டை பார்க்கணும். தரைமேல் பிழைக்க வைத்தான் பெண்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான் அப்படிங்கிற பாட்டுலாம் அது இன்னைக்கும் கேட்கும்போது அப்படி ஒரு நமக்கெல்லாம் காதுக்கு ஒரு கேட்கக்கூடிய இனிமையான பாடலையும் தாண்டி தத்துவமான பாடலா இருக்கும். அந்த பாடல்கள்னால்தான் எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர் ஆனார். அதே மாதிரிதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எம்ஜிஆரின் பாதையில தான் அம்மாவும் ஆனாலும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போல அம்மா அவர்களும் படத்துல நடித்தார்கள். அதனாலதான் அம்மா அரசியலுக்கு வர முடிஞ்சது. இப்ப அதன் அடிப்படையில அதே வரிசையில் தான் இன்றைக்கு விஜய். இன்றைக்கு விஜய் வந்து எம்ஜிஆருடைய வழியில அப்படின்ட்டார். ஆனா விஜய் வந்து உண்மையிலே எம்ஜிஆரை நேர்ல பார்த்திருப்பாரா பார்க்கலையான்னு எனக்கு இன்னும் புரியல. ஆனா அஜித் அப்படி இல்லை. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இன்னைக்கு அம்மாவுடைய செல்லப்பிள்ளை, நான் தான் அம்மாவுடைய செல்லப்பிள்ளைன்றாங்க. அது இல்லை, அம்மாவுடைய உண்மையான செல்லப்பிள்ளை அஜித் தான். ஏன்னா சினிமாவுல கதாநாயகர்கள்ல அஜித் ஒரு ஜென்டில்மேன் அப்படி என்பதை நன்கு புரிந்து கொண்டவர் நம்ம புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அம்மா அவர்கள் எந்த நடிகர்களிடமும் 5 நிமிஷத்துக்கு மேல பேசினதே இல்லை. ஆனா 1 மணி நேரம் அஜித் கூட உட்கார்ந்து அம்மா அவர்கள் 1 மணி நேரம் பேசியிருக்காங்க. அஜித் அரசியலுக்கு வாங்க, நீங்க அரசியலுக்கு வேணும், அதிமுகவில் இணைந்து கொள்ளுங்கள் அப்படி என்று அம்மாவுக்கு பிடித்த ஒரு கதாநாயகன் நடிகர் யாருன்னு கேட்டீங்கன்னா அது அஜித் தான், வேற யாருமே இல்லை. இதான் உண்மை. ஆனா அஜித் வந்து அரசியலே வேண்டான்ட்டார். ஒரு நல்ல வாய்ப்பு, அம்மா அவர்களாக அழைத்த வாய்ப்பு, அதை வேண்டாம் என்று தள்ளிவிட்டார் நம்ம அஜித் அவர்கள். இப்பங்க மதுரை எடுத்துக்கிடுங்க. தமிழ் சங்கம் வளர்த்த மதுரை, மதுரை தான் இன்னைக்கு புகழ்பெற்ற எல்லா விஷயங்கள்லையும். சினிமாவிலையும் அப்படித்தான். எம்ஜிஆரை உயர்த்தி விட்டது மதுரை தான், அம்மாவையும் உயர்த்தி விட்டது மதுரை தான். ஆனா இன்றைக்கு விஜயை தூக்கி விடுறதுக்கு அங்க யாருக்கும் விருப்பம் இல்லை.
ஏன்னு கேட்டீங்கன்னா, மதுரையில போய் பாருங்க, நிறைய இடங்கள்ல ஆட்டோக்களை பாருங்க. ஆட்டோக்கள் எல்லாம் அஜித்துடைய போட்டோ தான் இருக்கும் நிறைய இடங்கள்ல. போனீங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் மதுரையில பாருங்க. அது காரணம் என்னன்னா, அஜித்தை நிறைய பேரு அஜித்தின் மீது ஒரு பாசத்தோட அஜித் படங்கள் வந்தால் வெற்றி விழாவாக கொண்டாடுவாங்க. அதுக்கு உதாரணம் இப்ப வந்த ரிலீஸ் ஆன மங்காத்தா. ஆனா அங்க விஜய்க்கு மதிப்பே இல்லை. அஜித்துக்கு 100% மதுரையில மதிப்பு மரியாதையும் உண்டு. அதாவதுங்க, நான் என்ன சொல்றேன், இப்போ இந்த அஜித் ரசிகர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க, இதான் என்னுடைய கேள்வி. அதாவது நம்ம புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அஜித்தின் மீது ஒரு பாசமாக வளர்ப்பு மகனாக நேசித்ததால எல்லாருமே அம்மாவுடைய கட்சி அதிமுக கட்சி அஜித்துடைய ரசிகர்கள்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட முடியாது. ஏன்னா இன்னைக்கு அம்மாவுக்கே பிடிக்காதவர்கள் இன்னைக்கு அதிமுகவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அதிமுகவை ஆளுகின்றார்கள், கட்டாயப்படுத்தி ஆளுகின்றார்கள். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த அதிமுக ஓட்டு போட மாட்டாங்க. அதே மாதிரி விஜய்க்கும் போட மாட்டாங்க. அஜித்துடைய ரசிகர்களோட உண்மையான ரசிகன் ஒருத்தன் கூட விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்ப யாருக்கு போடணும்? வேற வழியே இல்லை. அந்த ஓட்டுகள் சிதறாமல் சிந்தாமல் ஓட்டு போடணும்னா அத்தனை பேரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவான் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.